வணக்கம் நண்பர்களே. வடமாநிலத்தில் நடக்கக்கூடிய கும்பமேளா, அதில் அகோரிகள் என்று எல்லோராலும் பொதுவாக அழைக்கப்படுகிற ஒரு ஆடைகளற்ற ஒரு மனிதர்கள், அதை குறித்த விரிவான வீடியோ என்னுடைய சேனலில் வெளியிட்டிருக்கேன். அந்த அகோரிகள் போலவே நாகா சாதுக்கள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்காங்க. இவங்க வந்து தத்தாத்திரேயர் உருவாக்கிய படை அப்படின்னு அறிவிக்கப்படுறாங்க. எதற்காக? சனாதன பாத தர்மத்தை காக்கும் படை. இவர்கள் கைகளில் எப்போதும் சூலாயுதம் இருக்கும், அதில் ஒரு மண்டை ஓடு இருக்கும், இன்னொரு கையில் வாள் இருக்கும். இவர்கள் இப்படி ஒரு காக்கும் சனாதனத்தை காக்கும் படையாக, ஒரு அக்ரஸிவ் ஆக்ரோஷமான ஒரு படையாக அறியப்படுகிறது. இந்த படை இப்போது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. இந்த படை இவர்களுக்கு ஒரு சின்ன அழைப்பு, இது ஒன்றும் அப்படி நடந்துராது, அசம்பாதங்கள் நடக்காது, ஒரு சின்னது கேட்குறேன். இவங்கள் சனாதனத்தை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட படை என்று அறி அறியப்படுகிறது அகோரிகள். திரு அந்த திருப்பரங்குன்றம் மலையை நவாஸ்கனி அது போன்ற சில அமைப்புகள், அதை ஒரு அவரை போன்ற அமைப்புகள், அவரை போன்ற எண்ணம் உள்ளவர்கள், இவர்கள்லாம் திருப்பரங்குன்றம் மலையை கைப்பற்ற நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. மாமிசம் சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டாங்கன்னா அப்போ அவங்க இன்னும் டிக்ளேர் பண்ணல, அவ்வளோதான். இது ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுகிற ஒரு முயற்சியோ, உள்நாட்டு யுத்தத்தை ஏற்படுத்துகிற முயற்சியோ என்று கூட நான் சந்தேகப்படுகிறேன் என்னளவில். இதில் யாரும் குறை சொல்ல வேண்டும் அர்த்தமில்லை, அவர்கள் செய்த செயலால் அப்படி கூறுகிறேன். இப்போது இந்த சனாதனம் காக்கும் தத்தாத்திரேயர் படை திருப்பரங்குன்றத்துக்கு வந்தால் நவாஸ்கனிகள் என்ன ஆவார்கள்? நவாஸ்கனிகள் தப்பித்துக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எங்கே கல் எறிஞ்சிட்டு எந்த சந்து வழியாக ஓடினா எங்கே போய் ரீச் ஆகலாம்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நவாஸ்கனிகள் தப்பித்து விடுவார்கள். அப்பாவி மக்கள் தான் இதில் சிக்குவார்கள். நான் யாரையும் பயமுறுத்துவதற்காக இதற்காக சொல்லவில்லை. நீங்கள் ஒரு கூட்டத்தில் கல் எறிகிறீர்கள், பொறுத்து கொண்டு நிற்பதற்கு எல்லோரும் பொறுத்து கொண்டு நிற்க மாட்டார்கள். இது நவாஸ்கனிகளுக்கான எச்சரிக்கை தான். அந்த நாகா சாதுக்கள் திருப்பரங்குன்றத்திற்கு வந்தால் நவாஸ்கனிகள் நிலை என்னாகும்? முழுமையாக இவர்களை குறித்த வீடியோ என்னுடைய சேனலில் இருக்குது. கீழே ரிலேட்டட் லிங்க் இருக்கும், லிங்கில் போய் பாருங்கள். தொடர்ந்து சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.